மக்களை இன்றைக்கி எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு குட்டி கிராமங்க. ஒரு குட்டி கிராமத்தில் நம்ம அவுட்ரு வெளியே இருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஒரு மலை பகுதியில், அதாவது மலைவாழ் மக்கள் கேள்விப்பட்டீங்களா, அங்கே தான் இருக்காங்க பாருங்க. அந்த காட்டு பகுதியில் அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குது. நாங்கள் அப்படியே வந்தோம். இந்த காட்டு பகுதியில் வந்து எப்படிலாம் மக்கள் வாழ்கிறாங்க அப்படியே கொஞ்சம் பார்த்துட்டு வந்தோம். நாங்கள் வர நேரம் பார்த்தீங்கன்னா முக்கியம் மழை வந்துச்சு. இங்கே பாருங்கள், சரியான மழை. அந்த பாருங்கள், ஃபாரஸ்ட் கூட நல்லா தெரியல. நல்லா பாருங்கள், மழை ஜோராக பெஞ்சிட்டு இருக்கு. அதே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே ஒரு வாயிலா ஜீவன் வந்து மழையில் வந்து பார்த்தீங்கன்னா கத்திட்டு இருந்துச்சு. பாருங்கள், ஒரு அக்கா பாருங்கள், அதை நனையக்கூடாது அப்படின்றதுக்காக அதை பிடிச்சிட்டு போய் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே உள்ள கட்டுறாங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு அட்டை மாதிரி போட்டு தடுத்துருக்காங்க, அது உள்ள போய் கட்டுறாங்க பார்த்துக்கோங்க. ஆனால் சரியான மழைங்க மக்களை. பார்க்கும்போது பாருங்கள், வேற மழை பெஞ்சிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, பார்க்கும்போது வந்து செம்மையாக இருக்கு பாருங்க, சரியான மழை. மக்கள் எங்கே பாருங்க, அந்த நாய் நல்லா நனைஞ்சிருச்சு போல நினைக்கிறாங்க பாருங்க, ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. நம்ம என்ன சொல்லுவோம், தண்ணிலே வந்து எந்த தண்ணியாக சுத்தமான தண்ணியா என்ன சொல்கிறது, யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. தண்ணிலே வந்து சுத்தமான தண்ணினா யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஆனால் பட்டு தண்ணிலே வந்து சுத்தமான தண்ணி பார்த்தீங்கன்னா மழை தண்ணி மட்டும்தாங்க. ஆமாங்க, அது வந்து அக்வாகார்டோட வந்து பியூரிஃபை பண்ணுற தண்ணி இது. அக்வாகார்டோட தோற்று நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து இந்த இயற்கையான அந்த மழை தண்ணி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி தண்ணி பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஒரு குளம் மாதிரி கட்டி நல்லா சேமிச்சு வச்சா தண்ணி கொஞ்சம் நமக்கு பெனிஃபிட்டாக கிடைக்கும். பார்த்தீங்கன்னா சொல்லணும்னா நிலத்தடி நீர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி தண்ணியெல்லாம் நம்ம வந்து அங்கங்கே வாய்க்கால் அந்த ஓரனால தான் நம்மளுக்கு வந்து சரியாக அந்த நிலத்தடி நீர்லாம் கிடைக்கிறதில்ல. இந்த மாதிரி மழை பெய்யறதெல்லாம் வச்சு நம்ம அதனால் கரெக்டாக அந்த தண்ணியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி வச்சுக்கணும். வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா மழைநீர் சேமிப்பு தொட்டி கண்டிப்பாக அவசியம். பார்த்தீங்கன்னா மழைநீர் சேமிப்பு தொட்டி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு 10 அடி ஆழம், 10 அடி ஆழம் தோண்டணும். அந்த அளவுக்கு நல்லா நல்லா கற்கள்லாம் போட்டு நல்லா தண்ணி பூரா அந்த வேஸ்ட்டை பார்த்தாங்க அது கூட நிறச்சோம்னா வச்சுக்கோங்களேன், அந்த நிலத்தடி நீருங்கிறது கொஞ்சம் நமக்கு சேஃப்டி கிடைக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேயாவது போர் போட்டோம்னாலும் சரி, நமக்கு டக்குன்னு கொஞ்சம் நீர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பனை மரம் வளர்க்கணும். ஏன்னா பனை மரங்கிறது வந்து கண்டிப்பாக அந்த நீரை வந்து தண்ணீரை வந்து வெளியே போகக்கூடாது, அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். ஏன்னா அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்டாக் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா இந்த காலத்தில் வந்து பனை மரமே எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம எல்லாமே அழிச்சிட்டு செங்கல் சூளை அந்த மாதிரி எல்லாமே கட்டுமான பணிகள்லாம் வந்து சொல்லுங்க பனை மரத்தங்களை பூரா அழிச்சிட்டு வராங்க. இதாங்க, அதாவது இந்த வில்லேஜ் அவுட்டரில், அதாவது மலை பக்கத்தில் அடிவாரத்தில் இங்கே ஒரு சின்ன ஒரு கிராமம். பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. இங்கே வந்து மலை காட்சிகளும் சரி, இந்த மழை பெய்யும்போதும் சரி, தனியாக அந்த வீட்டில் இருக்கும்போதும் சரி, பார்க்கறதுக்கே அட்டகாசமாக இருக்குது.